செய்திகள் வாசிப்பவர் செல்வம். பாட்டாளி மக்கள் கட்சியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட 12 தீர்மானங்களையும் தமிழக அரசு தேர்தலுக்கு முன்பே நிறைவேற்றப்பட வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தல். பெற்றோர்கள் தாங்கள் பிள்ளைகளுக்கு செல்போன்கள் வாங்கி கொடுக்காதீர்கள், டாக்டர் ராமதாஸ் அறிவுரை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. முன்னாள் மாவட்ட செயலாளர் முனிராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பங்கேற்று உரையாற்றினார். மேலும் இந்த கூட்டத்தில் பாமக நிறுவனரின் மூத்த மகள், கட்சியின் தலைமை நிர்வாக குழு உறுப்பினர் ஸ்ரீகாந்தி, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜிகே மணி மற்றும் அருள் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்று உரையாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவர் ராமதாஸ் ஏகோபித்த ஆதரவுடன் வரவேற்கிறோம் என்றும், கடந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியன்று விழுப்புரம் மாவட்டம் பாட்டனூர் சங்கமித்ரா அரங்கில் நடைபெற்ற பாமக மாநில பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக ஏகோபித்த ஆதரவுடன் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொதுக்குழு முழு மனதுடன் வரவேற்று மகிழ்கிறது என்ற தீர்மானங்கள் மாவட்ட பொதுக்குழுவின் சார்பில் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் ஓசூர் மாநகரில் வடக்கு வெளிவட்ட சாலை பணியை போர்க்கால அடிப்படையில் தொடங்க வேண்டும். போக்குவரத்து நெரிசலை குறைக்க ஏதுவாக ஜூஜுவாடி முதல் பேரண்டப்பள்ளி வரை வெளிவட்ட சாலை அமைக்கும் பணியினை உடனடியாக தொடங்க வேண்டும். சர்வதேச தளத்திலிருந்து விமான நிலையம் அமைக்க ஆய்வுப் பணிகளை உடனடியாக அரசு தொடங்க வேண்டும். புதியதாக தொடங்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை NH 207 பணியை விரைவுபடுத்த வேண்டும். ஓசூர் பெங்களூரு இடையே மெட்ரோ ரயில் சேவையை தொடங்க கர்நாடக அரசை தமிழக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும். எல்காட் வளாகத்தில் பன்னாட்டு ஐடி நிறுவனங்களை கொண்டுவர நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். சிறு குறு நிறுவனங்களுக்கு GST வரியை 5 விழுக்காடாக குறைக்க மாநில அரசு வலியுறுத்த வேண்டும். ஓசூரில் தலைமையிடமாக கொண்டு ஓசூர், தளி மற்றும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தனி மாவட்டம் உருவாக்க வேண்டும். நிலத்தடி நீர் மாசுபடுவதை தடுக்க கெலவரப்பள்ளி அணையின் நீரில் கலக்கப்படும் கழிவு நீர் மற்றும் தொழிற்சாலை ரசாயன கழிவுகளை உடனடியாக தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெரிய அளவில் குளிரூட்டி வசதியுடன் பூக்கள் வணிக வளாகம் அமைக்க வேண்டும். ஓசூர் முதல் தருமபுரி வரை தொழில் பெருவழிச்சாலை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் பொதுக்குழுவால் நிறைவேற்றப்பட்டது. இதன் பின்பு கூட்டத்தில் பேசிய ராமதாஸ், ஓசூர் என்பது ஒரு மாநகரம் என்பதால் இதன் பிரச்சனைகளை 12 தீர்மானங்களாக இந்த பொதுக்குழு சார்பில் நிறைவேற்றியுள்ளார். இந்த தீர்மானங்களை அரசு உடனடியாக தேர்தலுக்கு முன்பே நிறைவேற்ற வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த மாவட்டத்துக்கு மக்கள் மற்ற மாவட்டத்தை விட மக்களை விட உழைப்பார்கள், இரவு பகலாக உழைப்பவர்கள். மற்ற மாவட்டத்துக்கு மக்களை குறை சொல்லவில்லை. மேலும் இவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாகவும் இதை உருவாக்குவதாகவும், அதனிடையே இவர்களால் பூக்களை மற்றும் காய்கறிகளை கொடுக்க முடிகிறது எனவும் அவர் தெரிவித்தார். நமது கட்சியின் சின்னமாக மாம்பழம் இந்த பகுதியில் அதிகமாக விளைகிறது. ஆகவே மரியாதைக்குரிய மாவட்டம் மேலும் சிறப்பு பெற மாவட்டம் மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த 12 தீர்மானங்களையும் உடனடியாக நாங்கள் நிறைவேற்றுவோம் என அவர் உறுதிப்பட தெரிவித்தார். இந்த தீர்மானங்களை அரசுக்கு அனுப்பி வைத்தால் அதை வாங்கி படிக்க கூட செயலாளர்களுக்கு மனம் வராது. ஏதோ காகிதம் வந்துவிட்டது, கடிதம் வந்துவிட்டது என கூறுவார்கள். ஆனால் தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் மிகவும் அத்தியாவசியமானது என்பதால் இந்த தீர்மானங்கள் அரசு நிறைவேற்ற வேண்டும் என மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதாக தெரிவித்தார். மேலும் உங்கள் பிள்ளைகளை நன்றாக படிக்க சொல்லுங்கள், படிக்க வையுங்கள். முதலில் உங்கள் பிள்ளைகளுக்கு செல்போன்களை மட்டுமே வாங்கி கொடுக்காதீர்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்லதுக்கு பயன்பட வேண்டிய செல்போன் இப்பொழுது கெட்டதற்கு பயன்படுகிறது. ஆனால் அது தேவையில்லை. ஒரு காலத்தில் அந்த செல்போன் இல்லாமலேயே நாம் வாழ்ந்தோம். ஆனால் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் கைபேசி எனப்படும் செல்போன், அதை நல்ல வழியில் பயன்படுத்த வேண்டும். பெற்றோர்களாகிய நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்களே பெற்றோர்களே அந்த செல்போனை எப்பொழுதுமே பார்த்தாலும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். அதை பார்த்து பிள்ளைகள் எப்படியாவது அதை வாங்கி விடுவார்கள். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி பேசினார். இந்த நிகழ்ச்சியின் போது முன்னாள் மாவட்ட தலைவர் முனிராஜ், மாநில துணைத் தலைவர் ஜெயம், எஸ்.ஏ. சுரேஷ் ராஜன், மாவட்ட செயலாளர் எஸ். முருகன், மாநில இளைஞரணி செயலாளர் பூபதி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் வெற்றி பிரபு, மாவட்ட பொருளாளர் கவிதா சங்கர், மாநகர செயலாளர் குணசேகரன், மாநில செயற்குழு உறுப்பினர் மகேந்திரன், மாநகர துணைத் தலைவர் குணசேகரன், கட்சி உறுப்பினர்கள் கார்த்திக், சாமிநாதன் மற்றும் இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என பலர் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
90களிலே ஐயா பின்னாடி வந்து நாங்க வன்னியர் சங்கத்தில் இருந்து ஐயா அவர்கள் 1987 சாலை 7 நாள் சாலை மறியலை செய்கின்ற போது இந்த 21 உயிர்களை பலி கொடுத்து ஒரு தூய்மையான தலைவர் இருக்கிறார் என்றால் யாரை சொல்ல முடியும்? எண்ணி பாருங்கள்.
அதே போல ஐயா சாதாரணமான மனிதர் இல்லை. அவர் கை அசைத்தால் தமிழகம் தாங்காது, தாங்காது. ஐயாவுக்கு சோதனை கொடுத்தால், நீ யாரு சோதனை கொடுத்தாலும், நீ பிள்ளையாக இருந்தாலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீ எங்களுக்கு தலைவர், தான் எங்களுக்கு தலைவர். எங்க மருத்துவரையே தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிரந்தர தலைவர், நிரந்தர தலைவர். ஐயா அவர்கள் பின்னாடி நாங்கள் எப்போதும் நாங்கள் ஐயா பின்னாடி இருப்போம், ஐயாவுக்காக இருப்போம், ஐயாவுக்காக உயிரை கொடுப்போம். எங்க உயிர் போனாலும் ஐயா உயிர் இந்த மக்களை, இந்த வன்னி மக்களை, இந்த தமிழக மக்களை காக்க அவர் இன்னும் பல ஆண்டு காலம் உயிர் வாழ வேண்டும், உயிர் வாழ வேண்டும், உயிர் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.